நம்முடைய எரநல்லி கிராமத்தில் உங்களை எல்லாம் பார்த்து சகோதரி முனைவர் Sowmiya Anbumani அவர்கள், நீ பாருங்க சிரிச்ச முகத்தோட உங்களை சொல்றது கையாட்டுறது எவ்வளவு உற்சாகமா இருக்காங்க. நீங்க உற்சாகமா இருக்கீங்க. எரநல்லியில எல்லாம் கலந்து பேசி நீங்க மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடணும். உங்க பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியும். நம்ம பஞ்சப்பள்ளி கால்வாய் இங்க வந்து உங்க ஏரிகளுக்கெல்லாம் தண்ணி வரணும், அதுதானே உங்க ஆசை. அதையெல்லாம் சொல்ல அவங்க உறுதியா இருக்கிறாங்க, அதெல்லாம் பெற்று தருவாங்க. உங்க ஏரிக்கு தண்ணி வரும், மற்ற பிரச்சனைகள்லாம் அவங்க தீர்த்து வைப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஐயாவினுடைய மருமகள் சின்னையா அன்புமணி அவருடைய மனைவி, உங்கள் வீட்டு பெண், நம்ம வீட்டு பெண், பிரதமர் மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் என்ற பாசத்தோடு வந்திருக்கிறார்கள். நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று உங்களை ஆசையோடு பாசத்தோடு கேட்டு ஒரு முறை வாய்ப்பினை தாருங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு பேசுகிறார்கள். இப்பொழுது நம்முடைய வெற்றி வேட்பாளர் சகோதரியார் முனைவர் Sowmiya Anbumani அவர்கள்.
எர்ரனஹள்ளி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் மற்றும் கூட்டணி கட்சிகளின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் உங்கள் முன் நிற்கின்றேன். இந்த பகுதியில முதல் பெண் வேட்பாளராக நான் போட்டியிடுகிறேன். அதனால உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். தண்ணீர் பிரச்சனை தான் அதுன்றது எல்லாமே எந்த பகுதிக்கு போனாலும் தருமபுரி மாவட்டத்துல தண்ணீர் பிரச்சனை தான் தலைவிரித்து ஆடுகிறது. அந்த பிரச்சனைக்கு என்னாலான எல்லா முயற்சிகளையும் செய்வேன். அந்த உபரி நீர், காவிரி உபரி நீர் திட்டத்தையும் அதை செயல்படுத்துவதற்கான முழு முயற்சிகளை எடுப்பேன். அதே சமயம் இங்க பஞ்சப்பள்ளி கால்வாய் அதில் உள்ள நீர் நிரம்புவதற்கான முயற்சிகளை முதல்ல எடுப்பேன். ஏன்னா உங்க உங்ககிட்ட நான் அதை அதை அந்த விஷயம் தான் நீங்க என்கிட்ட முதல்ல சொல்லியிருக்கிறீங்க. அதே போல சமுதாய கூடம் வேணும் இந்த பகுதியிலன்னு கேட்டிருக்கிறீங்க. இதையெல்லாம் நான் கண்டிப்பாக நினைவில் வைத்து கொண்டு உங்களுக்கான வேலைகளை கண்டிப்பாக செய்வதற்கு எனக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு தான் கேட்கிறேன். என் சகோதர சகோதரிகள்லாம் இருக்கிறீங்க, உங்கள் வீட்டு மகளாக நினைத்து எனக்கு வந்து இந்த வாய்ப்பை நீங்க கொடுக்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களின் குரலாக உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை நான் போய் பேசுறதுக்கு தயங்கவே மாட்டேன். நூறு சதவீதம் உங்களுக்காக என் உழைப்பு இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகளை நான் பேசுவதற்கும் உங்களுடைய குறைகளை நான் கேட்டு அதை புரிந்து கொண்டு அதை எதனா அதுக்கு ஏதாவது முயற்சி எடுப்பதற்கு நூறு சதவீதம் நான் கடுமையாக உழைப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து எனக்கு வெற்றியை தேடி தருமாறும், நான் வெற்றி பெற்றா உங்களுடைய வேலைகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் நான் கேட்கிறேன். அந்த வாய்ப்பை நீங்க எனக்கு தருமாறு பாசத்தோடு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாம்பழம் சின்னத்துல மறக்காம உங்களுடைய வாக்குகளை செலுத்தி என்னை வெற்றி பெற வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மது பழக்கம், குடி பழக்கம், இதையெல்லாம் நம்ம இந்த நம்ம தருமபுரி மாவட்டத்தை விட்டே ஓட்டணும். அதற்காகவும் என்னுடைய முயற்சி இருக்கும். இன்னொன்னு வந்து வேலை வாய்ப்பு, நம் பசங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். அதற்காக நான் வந்து இங்க Sipcot வளாகம் அமைக்க அதில் நல்ல பெரிய பெரிய தொழிற்சாலைகளோட மருத்துவர் அன்புமணி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் கொண்டு வருவதற்கு முழு மூச்சாக நான் பாடுபடுவேன். ஏன்னா பசங்களுக்கு நல்ல வேலை வேணும். அது Sipcot வளாகம் அமைந்து விட்டால் கண்டிப்பாக அங்க பசங்களுக்கு வேலை கிடைக்கும். நம்முடைய படித்த பெண் பிள்ளைகளுக்கும் திறமையுள்ள ஆண் பிள்ளைகளுக்கும் வேலை கிடைக்கும். அதற்கான முழு முயற்சிகளை கண்டிப்பாக எடுப்பேன். நீர்ப்பாசன திட்டங்களுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக எடு கண்டிப்பாக எடுத்து என்னாலான எல்லா வேலையும் செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன். உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. நம்ம நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்னமான மாம்பழத்தை நினைவில் வைத்துக் கொண்டு கண்டிப்பாக மாம்பழ தேர்தல் நாளன்று மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் வீட்டு மகளாக என்னை நினைத்து கொண்டு, உங்க வீட்டு பொண்ணை நீங்க விட்டு கொடுக்காம பண்ணுவீங்க இல்லையா, அதே போல எனக்கும் நீங்க அதே மாதிரி நீங்க என்ன உங்க வீட்டு மகளா நினைத்து என்ன எனக்கு வந்து வாய்ப்பு தரணும்னு கேட்டுக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்மா. நன்றி, நன்றி.
என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? நீங்க எல்லாம் ஓட்டு போடுவீங்க, உங்க வீட்டு பெண்ணா நினைச்சுக்கோங்க, என்ன கைவிட மாட்டீங்கன்னு நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்றாங்க. ஏன்னா ஜெயிக்க போறது அவங்க தான், வெற்றி பெறது உறுதி. அப்ப கைவிடுவீங்களா? கைவிட மாட்டீங்க. நிச்சயமா உங்க ஓட்டு எல்லாம் மாம்பழத்துக்கு தான். உங்க அக்காவுக்கு போடுங்க, உங்க சகோதரிக்கு போடுங்க. சரிங்களா? நன்றி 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 நன்றி. நீங்க ஓட்டு போட்டு தான் அவங்க ஜெயிக்க போறாங்க. ஜெயிக்கிறது உறுதி. போற ஒவ்வொரு இடத்துலயும் இதே மாதிரி உற்சாகமான வர வரவேற்பு. எங்க பார்த்தாலும் பெண்கள் அப்படியே கூடி நிக்கிறாங்க. இளைஞர்கள் சொல்லவே வேண்டியதில்லை, ஆர்ப்பரிச்சு குதிக்கிறாங்க. அவ்வளவு வரவேற்பு இருக்கு. மிகப்பெரிய வெற்றியம்மா. பாத்துக்கோங்கம்மா. சிரிச்ச முகத்தோட பாருங்க, வணக்கம் சொன்னாங்க உங்களுக்கு.
எல்லா கிராமங்களுக்கும் சொந்த பந்தங்கள் இருந்தால் நமது பெண் வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், பண்பாளர், படித்தவர், பிஹெச்டி பட்டம் பெற்றவர், அவர்களுக்காக நீங்கள் த- நீங்கள் தயவு செய்து எல்லோரும் உங்கள் உறவினர்களுக்கு எந்த கிராமத்தில் இருந்தாலும் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலையில எழுந்துங்க உள்ளூர்ல தான் தயார். அவங்க பாருங்க எவ்வளவு நேரத்துல தயார் நேரத்துக்கு வந்து ஓட்டு கேட்கறது எவ்வளவு சுறுசுறுப்பு பாருங்க. மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறதுல ரொம்ப விவரமா துடிப்பா ஆர்வம் உள்ளவங்க. நேற்றுக்கெல்லாம் எட்டு மணிக்கெல்லாம் போய் நின்று எங்களுக்கு முன்னால போய் நின்றுட்டாங்க. அவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கிறாங்க. பாருங்க, சிரிச்ச முகத்தோட நீங்களும் சிரிச்ச முகத்தோட உற்சாகமா இருக்கீங்க. அப்படி உங்களுக்காக பாடுபடுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பினை தாருங்கள் என்றுதான் உங்க சகோதரியா நம்ம குடும்பத்தில் ஒருவராக எண்ணி பெண்கள் நீங்க ஓட்டு போடுவீங்க. இளைஞர் தம்பிகள் சொல்லவே வேண்டியதில்லை. எல்லார்ட்டையும் சொல்லி நீங்க அக்காவுக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க நீங்க கேட்கணும், கேட்பீங்க தானே? ஆகவே நம்ம வீட்டு பெண், உங்கள் வீட்டு சகோதரி, உங்க அக்கா உங்களிடத்தில் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பேசுகிறார்கள்.
கடமடு கிராமத்தில் வந்து கடமடு பகுதியில் உள்ள சகோதர சகோதரிகளுக்கும் அன்பு தம்பி மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அதுவும் இவ்வளோ காலையில, அதுவும் எவ்வளோ வேலை இருக்கும் பெண்களுக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். பசங்க ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டுக்கு சமைக்கணும், இதையெல்லாம் இன்னைக்கு நம்மளுடைய பெண் வேட்பாளர், முதல் பெண் வேட்பாளர் Sowmiya Anbumani வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு நீங்கள்லாம் வந்திருக்கீங்க எல்லா வேலையும் விட்டுட்டு. அதற்காக உங்களுக்கு முதற்கண் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்து நான் இனமான போராளி, சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராக உங்கள் முன் நிற்கின்றேன். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சகோ அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அதாவது முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஐஜேகே மற்றும் புதிய நீதி கட்சியின் தலைவர்கள் ஏசிஎஸ் அண்ணன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் அண்ணன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஜான் பாண்டியன் அண்ணன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், கொங்கு முன்னேற்ற கழகத்தின் ஆசி பெற்ற வேட்பாளரும் இங்கு உங்கள் முன் நின்று கொண்டிருக்கிறேன். ரொம்ப முக்கியமா நான் நினைக்கிறது உங்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக நான் இங்க நிற்பதை ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். அதனால்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் என்னை தேர்வு செய்து உங்களிடம் அனுப்பியிருக்கிறார். சரி, நம்மளுடைய மக்கள் இருக்கிறாங்க, கைவிட மாட்டாங்க, நம்மளுடைய பெண்கள் இருக்கிறாங்க, முதல் பெண் வேட்பாளராக நீ என்னை அறிமுகம் செய்திருக்க மக்கள் ஐயாவுக்கு என்னுடைய நன்றியை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களெல்லாம் எனக்கு தெரியும், ஏற்கனவே நான் அந்த பகுதிக்கெல்லாம் நிறைய முறை வந்திருக்கிறேன். உங்க எல்லாருக்கும் நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம வந்து எத்தனையோ போராட்டங்களை செய்து தண்ணீர் பிரச்சனைக்காக போராடி நம்ம ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம்லாம் செஞ்சிருக்கிறோம். இருந்தாலும் தண்ணீர் பிரச்சனை இங்க அதிகமாக தான் இருக்கு. தண்ணீர் இருக்காமா நம்ம கிட்ட? தினம் குழா திறந்தா தண்ணி வரணும், வருதா? இல்ல. ஏன்னா தண்ணீர் என்பது நம்ம அடிப்படை உரிமை. நம்மள வந்து தண்ணீர் வேணும்னா நம்மள தான் கேட்பாங்க எல்லாரும், எங்க தண்ணி இல்லையான்வாங்க. அந்த தண்ணி நாம் பல மைல் தூரம் நடந்து நம் வாழ்நாளில் பாதியை தண்ணீர் சேமிப்பதற்காகவும் தண்ணீர் தேடுவதற்காக தான் கழிக்கிறோம். தண்ணீர் கிடைக்கலன்றதுக்காக ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரமாவது குறைஞ்சது அதுக்காக நம்ம நம்ம நேரத்தை செலவிடுறோம். அப்ப வாழ்க்கையில ஒரு பாதிய தண்ணீர் தேடி தேடியே நம்மளுடைய பெண்களுடைய வாழ்க்கை போயிடுது. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக நிறைய திட்டங்கள் நம்மிடமே இருக்கிறது. இந்த காவிரி உபரிநீர் திட்டம்லாம் இருக்கிறது தருமபுரி. அதே போல நீர்ப்பாசன திட்டங்கள் வந்து இது விவசாய ஊர். எல்லாருமே மேடையில நிக்கிறவங்க எல்லாருமே இல்ல மேடை கீழே நிக்கிற எல்லாருமே விவசாயிகள் தான். பெரும்பாலும் நம்மளாம் விவசாயம் சார்ந்த தொழில் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். என்னுடைய தாத்தாவும் விவசாயி தான், எங்க மாமியார் இன்னும் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எங்க அண்ணன்களும் இன்னும் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ விவசாய குடும்பத்திலேருந்து பிறந்த நமக்கு தண்ணீர் பிரச்சனை எவ்வளவு முக்கியமான பிரச்சனைன்னு தெரியும். அதுலயும் எவ்வளோ பிரச்சனை பண்ணி ஒரு நூறு மூட்டை நெல் போட்டா கூட ஒன்றும் காசு வராது. இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு, முதல் முதல்ல ஆஹ் நான் திருமணமாகி ஆஹ் ஐயா வீட்டுக்கு போயிட்டு அங்க வந்து இந்த மாநாடெல்லாம் போடுவாங்க. அப்ப நெல் ரூபாய் அதிகம் ஏத்தி ஒரு தீர்மானம் போடுவோம். கரும்புக்கு ஒரு டன்னுக்கு அப்பெல்லாம் ஆயிரம் ரூபாய் கேட்டுட்டு இருந்தாங்க, இப்ப மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரூபாய் வேணும்னு தீர்மானம் போடு. அதாவது ஆனாலும் விவசாயிக்கு வேண்டிய காசு ஒரு சட்டை உற்பத்தி பண்ண அந்த சட்டைக்கு வந்து காசு போடுறது இல்ல, அது தைக்கிறவங்க கூலி, அது கடையில வந்து அது ஏசி காசு எல்லாம் சேர்த்து போடுறாங்க. தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீர்ப்பாசன திட்டங்கள் அதிகமாக நம்மிடையே இருக்கிறது. அந்த நீர்ப்பாசன திட்டம் செய்து முடித்தாலே நம்ம மாவட்டம் செழிப்பாக இருக்கும். இதற்காக நிறைய திட்டங்கள் வைத்திருக்கிறோம். அதையெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னமும் தான் எதனோ எடுத்து போராடிட்டு இருக்கிறாங்க. நமக்கே தெரியும், நம்மளுடைய கௌரவ தலைவர் அவர்கள் கூட சமீபத்துல பட்ஜெட்லாம் வெளியிட்டாங்க. விவசாயத்துக்குன்னு தனி பட்ஜெட் மருத்துவர் ஐயா தலைமையில வெளியிட்டோம். இத்தனையும் செய்யற நாம தண்ணிக்காக இருக்கிற போராட்டத்தை முன்னெடுத்து செல்வோம். அவர்களுக்கு தோள் கொடுக்க எனக்கு ஒரு வாய்ப்பு நீங்க கொடுக்கணும்னு நான் கேட்கிறேன். ஏன்னா இதற்காக சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் எல்லா விஷயத்துக்காகவும் போராடி பார்த்துட்டாங்க. கூட வந்து தோள் கொடுக்கறதுக்கு உதவியா இருக்கிறதுக்கு ஒரு அணில் போல் உதவி செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு நீங்க எல்லாம் பண்ணி தரணும். வரலாறு படைக்க போகும் நீங்கள் இந்த வர ஏற்கனவே இப்ப சொன்னாங்க வரலாறு படைத்த கிராமம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு வரலாறு நீங்க படைக்கணும். முதல் பெண் வேட்பாளரை நீங்க ஏதோ அப்படி ஒரு வரலாறையும் நீங்க படைக்க வேண்டும்னு ஆசையோ கேட்டுக்கொள்றேன். உங்கள் வீட்டு மகளாக உங்க வீட்டு கஷ்டம் எனக்கு தெரியும். நம்ம கஷ்டம் பெண்ணுடைய கஷ்டம் பெண்ணுக்கு தெரியும். நம்ம வீட்டுல பசங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னா அது எவ்வளவு கஷ்டம் நமக்கு தெரியும். அதனால அந்த வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய தொழிற்சாலைகளையும் கண்டிப்பாக நான் வந்து இந்த பகுதியிலெல்லாம் அமைப்பதற்கு என்னாலான எல்லா முயற்சிகளையும் எடுப்பேன் என்பதை கூறிக்கொள்கிறேன். உங்களோட சேர்ந்து உங்கள் குரலாக பாராளுமன்ற டெல்லியில போய் யாராவது ஒருத்தர் பேசணும்ல, உங்களுக்காக யார் பேசணும்னு நினைக்கிறீங்க? நான் பேசணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு அந்த வாய்ப்பை நீங்க கொடுக்கணும்.
நீங்க மட்டும் இல்ல, உங்க தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்க, ஒரு பெண் வேட்பாளர் வந்திருக்காங்க, நம்மள மாதிரி ஒரு பெண், நம்ம கஷ்டம் தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடலாம் நீங்க சொல்லுங்க. நீங்களும் ஞாபகமா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. ஓட்டு போடுற அன்னைக்கு காலையிலே போய் ஓட்டு போட்டு வந்து விட வேண்டும். வேற யாராவது உங்களோட ஓட்டை போட்டுற போறாங்க. அதனால நீங்க வந்து காலையில போய் ஓட்டு போட்டு வந்துருங்க. கூட இருக்கவங்க கிட்டே சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வழங்கிய சின்னம் மாம்பழம் தான். அதே போல இடஒதுக்கீடு வழங்கி நம்ம பசங்களை படிக்க வைக்கிறதுக்கும் வேலை வாய்ப்புக்கும் வழங்கிய சின்னமும் மாம்பழம் தான். அதே போல இந்த காவிரி தருமபுரி உபரி நீர் திட்டத்தை வழங்க போகும் சின்னமும் மாம்பழம் தான் சொல்லி எல்லார்கிட்டயும் நீங்க வாக்கு சேகரிக்க வேண்டும். நீங்களே ஒரு பிரச்சார பீரங்கியாக இங்க இறங்க வேண்டும்னு நான் நினைச்சுக்கிறேன். சரியாம்மா? நாங்க இன்னைக்கு உங்ககிட்ட பேசியிருக்கோம், நீங்க போய் ஒரு நூறு பேர்கிட்ட பேசி மாம்பழத்துக்கு, ஏன்னா தைரியமா சொல்லுங்க, மாம்பழத்தாலதான் இத்தனை கிடைச்சிருக்கு. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்லாம் யாரும் வழங்கல, நம்ம மாம்பழ சின்னம் தான் எல்லாருக்கும் இந்தியா முழுக்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கிடைக்க காரணம் நம்ம மாம்பழ சின்னம் தான். அந்த மாம்பழ சின்னத்துக்கு நீங்க தைரியமா ஓட்டு கேளுங்க. நீங்களும் சொல்லுங்க, இடஒதுக்கீடு வழங்கிய சின்னம். நம்ம பசங்க இன்னைக்கு நல்லா படிக்கிறாங்க, பெரிய பெரிய இடத்துல போய் போய் வேலை செய்யறாங்கன்னா அதற்கு காரணம் மாம்பழம் தான். இல்லைன்னா சீட்டு கூட கிடைக்காது எந்த அரசாங்க கல்லூரியிலயோ தனியார் கல்லூரியில கூட. அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்த சின்ன மாம்பழம், நம்ம நீர்ப்பாசன திட்டங்களை செய்யக்கூடிய சின்னமும் மாம்பழம் தான் சொல்லி நீங்க எல்லார்கிட்டயும் சொல்லி தைரியமா ஓட்டு கேட்கலாம், காலர் தூக்கி விட்டுக்கலாம், நீங்க பெருமையா சொல்லலாம். சரியா? என் தம்பிங்களை, இதெல்லாம் நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா? இதெல்லாம் நீங்க அழகா அருமையா எல்லாருக்கும் சொல்லி உங்களை வந்து மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு கேட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல எல்லா இடத்துலயும் மாம்பழ சின்னம் ஜெயிக்கிற மாதிரி நீங்க தான் செய்யணும். அதற்கு நீங்க எல்லாம் நிறைய நீங்களே நீங்க தான் வேட்பாளர் நினைச்சுக்கணும். அம்மா இங்க நான் நிக்கல, நீங்க தான் நிக்கிறீங்க. ஓகேவா? ஆ சரியா? சரி, இதெல்லாம் நீங்க எல்லாம் கண்டிப்பாக எடுத்து செல்வீர்கள் என்று எனக்கு நம்பிக்கையா தெரியும். அதனால நானும் தைரியமா உங்களை நம்பி இந்த தேர்தல் போட்டியிடுகிறேன். உங்க நீங்களும் என்னை நல்லா நம்பலாம். கடுமையாக உழைக்க நான் தயாராக இருக்கிறேன். உங்களுக்காக பாடுபடுவேன் என்று உறுதி கூறி மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றிம்மா.